உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
அறிமுக இயக்குனர் அனில் அஷ்ரம் டைரக்ஷனில் ஏஜிஆர் மியூசிக் படம் முதல் பக்கம். Vetri, சில்வா மஞ்சுநாத் ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. எஸ் விஜயசேகரன் டைரக்ஷனில் மரியா மனோஜ் மியூசிக் படம் போகி. நபிநந்தன் என்ற அறிமுக நடிகர் ஹீரோ நடிச்சிருக்கார். சுவாசிகா முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. மலை கிராம மக்களின் வாழ்க்கையை சொல்லுகின்ற படம் இது. பிரபு ஸ்ரீனிவாஸ் டைரக்ஷனில் நரேன் பாலகுமாரன் மியூசிக் படம் அக்யூஸ்ட். உதயா ஹீரோவாக நடித்து நீண்ட இடை இடைவெளி பிறகு வருகின்ற படம் இது. அஜ்மல், யோகி பாபு ஆகியோர் இருக்காங்க. ஒரு பரபரப்பான திரைக்கதை கொண்ட படம் அப்படின்னு உதயா சொல்லியிருக்கார். நவீன் டி கோபால் டைரக்ஷனில் கிரேன் ஜாஸ் மியூசிக் படம் உசுரே. அசுரன் படத்தில் danush மகனாக நடித்த டிஜே அருணாச்சலம் ஹீரோ நடிக்கிறார். ஜனனி ஹீரோ நடிச்சிருக்காங்க. இது ஒரு காதல் கதை. ஜே சுரேஷ் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் படம் மிஸ்டர் ஜூ கீப்பர். விஜய் டிவியில் பிரபலமான புகழ் ஹீரோ நடிக்கிறார். ஷெரின் காஞ்சனவாலா ஹீரோ நடிச்சிருக்காங்க. ஜூவில் காவலால் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை நகைச்சுவையாக சொல்லியிருக்காங்க. கௌதமன் கணபதி டைரக்ஷனில் விகாஸ் தியா மியூசிக் படம் சரண்டர். பிக் பாஸ் புகழ் தர்சன் ஹீரோ நடிச்சிருக்கார். பாடினி குமார் ஹீரோ நடிச்சிருக்காங்க. மன்சூர் அலிகான் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கார். இஎம்சி ஜோசப் டைரக்ஷனில் சுராஜ் எஸ் குரூப் மியூசிக் படம் மீஷா. இது ஒரு த்ரில்லர் படம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆனந்த் எல்ராய் டைரக்ஷனில் வெளியான ஹிந்தி படம் ராஞ்சனா. danush ஹீரோவாகவும் சோனம் கபூர் ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருந்தார். இந்த படம் தமிழில் அம்பிகாபதி என்ற பெயரில் டப்பிங் செய்யப்பட்டது. அந்த படத்தின் கிளைமாக்ஸை சற்று மாற்றி மீண்டும் இந்த வாரம் ரிலீஸ் பண்ணுறாங்க. மு முருகன் டைரக்ஷனில் சாம் சிஎஸ் மியூசிக் படம் Blackmail. Ramesh Thilak, G V Prakash Kumar, Teju Ashwini, Redin Kingsley, Srikanth ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது வித்தியாசமாக கதைக்களம் கொண்ட படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த வாரம் மொத்தம் ஒன்பது படம் வெளியாகிறது. திரை ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான வாரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான், இவ்வளவுதான், இவ்வளவுதான். Enjoy it.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.